அந்த ஆள் நம்பி நான் இருபதாயிரம் பணம் கொடுத்துருக்கேன், தெரியாதுன்னு சொல்றீங்க.
பாஸ், எனக்கு யாருன்னே தெரியாது பாஸ்.
அது எப்படிங்க தெரியாம போகும்? உங்க பேரு ஃபோன் நம்பர் முதற்கொண்டு கரெக்டாக சொல்றாரு.
யோ லூசு மாதிரி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா. உனக்கு தான் போன்லயே ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், அப்புறம் நேர்லயே வந்து வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க.
ஆஃபீஸ்க்கே வந்துட்டாங்க. என்ன என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
இந்த காலத்துல ஒருத்தரோட டீட்டெயில்ஸ் யாரான ஈஸியா திருட முடியும். அவனுக்கு ஏன் நம்பர் எப்படி கிடைச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
என்ன ரெண்டு பேரும் என்ன வச்சு கேம் விளையாடுறீங்களா? ஒழுங்கு மரியாதை கொடுத்த காசை திருப்பி கொடுத்துருங்க, இல்லைன்னா மரியாதை கட்டுரும்.
சார் சார் இருங்க சார்.
கொடுத்து வச்ச மாதிரி கேட்கிறேன் என்ன? அதான் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன்ல.
சார் இருங்க சார்.
பின்ன என்ன சார், எவனோ வேலை வாங்கி தரான்னு காசு கொடுத்து ஏமாந்துட வேண்டியது. அவன் என் ஃபோன் நம்பர் கொடுத்தான்னு என்கிட்ட வந்தா நான் எப்படி பொறுப்பாக முடியும்?
சார் சார் ஆஃபீஸில் பார்த்தா பிரச்சனை ஆயிரும் சார்.
அறிவில்ல, படிச்சவன் தானே நீ.
சார் போங்க சார், நான் பேசிக்கிறேன். ஏங்க கொஞ்சம் பொறுமையாக திங்க் பண்ணி பாருங்க. அந்த ஆள் காசை வாங்கிட்டு ஏமாத்தணும்னு நினச்சி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டாரு. இவரும் அதே மாதிரி நினச்சிருந்தா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்க மாட்டாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கங்க. போங்க போங்க போங்க.
டேய் வாடா. எட்டு மாதம் முன்னாடி பெஸ்ட் ப்ராஜெக்ட் அவார்டு வாங்கிட்டு ஒரு எனர்ஜியில் சொன்னது கேட்டு இப்போ உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. என்னடா ஆச்சு?
நல்ல ப்ராஜெக்ட் பண்ணி என்னடா பிரயோஜனம்? எங்கே போனாலும் ரெஃபரன்ஸ் தானே கேட்குறானுங்க. எவனும் என் ப்ராஜெக்ட் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறானுங்கடா.
ஏன்?
எல்லா காலேஜ்லையும் ப்ரொஃபஸரோட பிஹெச்டி தானே ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்டை பண்ணுறானுங்க. அது மாதிரி இதுவும் ஏதோ ஒரு ப்ரொஃபஸரோடதுன்னு நினைக்கிறானுங்க.
சரி, ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தால யார் அவன்?
வேலைக்காக ஒரு கன்சல்டன்சியில் இருபதாயிரரூபா பணம் கொடுத்தேன். அதில் பதினஞ்சாயிரரூபா நான் பார்ட் டைம் வேலை செஞ்சு சம்பாரிச்சது. மீதி ஐயாயிரம் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் கொடுத்தாங்க. அந்த ஆளை நம்பி கொடுத்தேன். அவனை காண்டாக்ட் பண்ண அவன் நம்பரையும், இப்போ நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன்ல அவன் நம்பரையும் கொடுத்தான்.
ஆமாம்.
அந்த ஆள் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு இவனே கேட்க போய் சண்டையில் முடிஞ்சுச்சு.
சரிடா, உங்கள் அப்பாட்ட டேரெக்டாக காசு கேட்க வேண்டியதானே?
இப்போல்லாம் எங்கள் அப்பாட்ட பேச்சுவார்த்தையே கிடையாதுடா.
என்னடா சொல்கிற?
ஊரில் என் ஃப்ரெண்டு சரவணன் படிச்சோன்னு வேலை வாங்கிட்டான் மச்சி. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டார். அவன் அவங்க அப்பா ஃப்ரெண்டோட ரெஃபரன்ஸில் வேலைக்கு சேர்ந்துட்டான். நமக்கு அந்த சூழ்நிலையில் கொஞ்சம் டைம் ஆகும்னு பொறுமையாக தான் மச்சி சொன்னேன். அதுக்கே அந்த ஆளுக்கு ஈகோ ஏறிடுச்சு.
என்னடா அப்பா மரியாதைலாம் பேசிகிட்டு இருக்க?
ஏய், அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த ஆளுக்கு எனக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாதுடா.
டேய்
என் மேல இருக்கிற கோபத்தை அம்மா மேல காட்டுறான்டா. அடிக்கிறான் மச்சி அந்த ஆளு. அதான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
விட்றா, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையில் இது வேற. ஏய் கதவை சாத்துறா.
சரி, இதுக்கே டென்ஷன் ஆனா எப்படி? என்ன வேலைக்கு ட்ரை பண்ணுற?
மெக்கானிக்கல் டிசைன் இன்ஜினியரிங் job தான்.
மச்சி, நானும் ஆரம்பத்தில் டிசைனிங் job தான் ட்ரை பண்ணேன் டிகிரி முடிச்சதுக்கப்புறம். அப்புறமா அது கிடைக்கலன்னு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் கோர்ஸ் ஒன்று படித்தேன். இப்போ ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருக்கேன்.
அப்போ இவ்வளோ நாளாக படித்த படிப்பை என்ன பண்ண சொல்கிற?
டேய், இந்த காலத்தில் யாரா படித்த படிப்பு வேலை பார்த்துட்டு இருக்கா? ஃபார்மசி படித்தவன் லேத் மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கான் எங்கேயாச்சும் போயிட்டு. மெக்கானிக்கல் படித்தவன் மருந்து வித்துட்டு இருக்கான் என்ன மாதிரி.
உனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ண உங்கள் அப்பா இருக்கிறாரு. ஆனால் எங்கள் வீட்டுக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். இப்போவே நான் கரெக்டான கேரியரை சூஸ் பண்ணால் மட்டும்தான் பின்னால் எனக்கு சேஃப்.
ஏதோ சொல்லணும்னு தோணுச்சுப்பா, சொன்னேன், அவ்வளோதான். பசங்களாம் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். நீ உன் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிற வரைக்கும் இங்கேயே இரு, சரியா?
ஓகேடா.
இந்தா இது செலவுக்கு வச்சுக்கோ. நைட் வரும்போது உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சரியா?
ப்ராஜெக்ட் பண்ணி கழட்டினானாமா. இவன் என்ன புடுங்கிட்டு இருக்கான்? இவன் கூட படிச்சவன்லாம் வேலைக்கு போயிட்டான்.
எவனோ வேலை வாங்கி தரான்னு காசு கொடுத்து ஏமாந்துட வேண்டியது. அறிவில்ல? படிச்சவன் தானே நீ.
எப்படிப்பா இருக்க?
ம் நல்லா இருக்கம்மா.
வேலை கிடைச்சிடுச்சாப்பா?
பார்த்துட்டே இருக்கேன், கிடைச்சிருமா.
ம் சரிப்பா.
அம்மா ஏம்மா ஒரு மாதிரியா பேசுகிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அம்மா சொல்லுமா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
அவருக்கு நான் காசு கொடுத்த விஷயம் தெரிஞ்சு போச்சுப்பா.
என்னம்மா அந்த ஆள் உன்னை அடிச்சானா? அம்மா சொல்லுமா.
ஹலோ.
ஹலோ அம்மா. அம்மா சாரிம்மா, எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருந்தா உனக்கு இந்த கஷ்டமே இல்லை.
என்ன காலையில் எப்படி திறந்து போட்டு போனேன்னா அப்படியே இருக்கே. இவனை வேற ஆளை காணுமே. அல்ல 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 டேய் அல்ல டேய் டேய்.
டேய் டேய் பாருடா. ஐயோ, தூக்க மாத்திரை சாப்பிட்டானா? இல்லையே, சீல் எதுவும் பிரிக்கலையே, அப்புறம் எப்படி? டேய் அருளே, டேய் அருளே, என்னடா கையில் ரத்தம்?
அம்மா எனக்கு பணம் கொடுத்தது அப்பாவுக்கு தெரிஞ்சு போய் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நானும் எட்டு மாசமா ரெசியூம் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன், எங்கேயும் வேலை கிடைக்க மாட்டேது. ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ்னா நான் என்னடா பண்ணுவேன்?
என்னடா திறமை இருக்கா நீ அடி பேசுனா? திறமை இல்லாதவங்களாம் என்னடா பண்ணுவான்?
டேய், திறமை இல்லாதவனுக்காவது தனக்கு திறமை இல்லை அதனால தான் வேலை கிடைக்கலன்னு உணர்றதுக்கு ஒரு லெசன் இருக்குது. ஆனால் திறமை இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
என்னைக்கு காசு இருந்தால் தான் வேலை, ரெஃபரன்ஸ் இருந்தால் தான் வேலைங்கிற நிலமை மாறி
திறமை இருந்தால் தான் வேலைங்கிற நிலமை வருதோ அன்னைக்கு தான்டா என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் விடிவே.
இங்கே வர்றா, எஸ்கேசிஎல் டெக்னாலஜிஸில் அடுத்த வாரத்துக்கு டிசைன் இன்ஜினியரிங் job வேக்கன்சி இருக்குடா. நாளன்னைக்கும் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் job வேக்கன்சி இருக்குடா. அட்டன் பண்ணு மச்சி, பார்த்துக்கலாம். சாப்பிட்றா,
ரெஃபரன்ஸ் கேட்டாங்கன்னா
ஒரு வாரம் டைம் இருக்குல்லடா, பார்த்துக்கலாம்டா, விடுறா, இந்தாடா.
ஹலோ, ம் சொல்கிறா.
டேய், அந்த எஸ்கேசிஎல் டெக்னாலஜிஸ் இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு கான்டாக்ட் வந்துருக்குடா எனக்கு.
ஆ
அவர் என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவர் தான்டா. நான் நம்பர் சென்ட் பண்ணுறேன், நீ என்னன்னு பேசி சொல்லு எனக்கு.
ஓகேடா மச்சி, நீ சென்ட் பண்ணு, நான் பேசுகிறேன்.
சரி ஓகே. ஹலோ. ஆ சார் வந்துட்டேன் சார். ஆ ஆமாம் சார், உங்கள் பைக் பார்க்கிங் தான் நிற்கிறேன். ஓகே ஓகே வந்துட்டேன் சார்.
இவன் ஒருத்தன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்.
அருள் கால் பண்ணியிருக்கானே.
என்ன அது சென்ட் பாட்டில் மாதிரி இருக்கு? For insomnia patients.
சரி, அப்புறம் கால் பண்ணிக்கலாம்.
ஹலோ.
ஹலோ, டேய் ஒன்றும் இல்லைடா, நான் கிளைண்ட் பிளேஸில் மாட்டிட்டு இருந்தேன், அதான் ஃபோன் பண்ணப்போ எடுக்கல.
டேய், அந்த ஆளுக்கு நான் ஃபோன் பண்ணேன்டா. அந்த ஆள் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
சுவிட்ச் ஆஃப்னு வருதா? சரி, நான் பேசிட்டு சொல்கிறேன், வெயிட் பண்ணு.
ம், என்னடா நேரத்துலேயே வந்துட்டா? அந்த ஆள்கிட்ட பேசினியா?
டேய் அது அது இல்லைடா, அந்த ஆள் வெளிநாடு போயிட்டாரான்டா வேலை விஷயமா, வாரத்துக்கு ரெண்டு வாரம் ஆகுமா அப்படின்னு என் ஃப்ரெண்டே சொன்னான். டேய் விடு மச்சி, பார்த்துக்கலாம்டா, ஒரு வாரம் நம்மளுக்கு டைம் இருக்குல்ல, பிடிச்சிடலாம்டா.
ஓகே, உன் சைடில் நீ ட்ரை பண்ணு, என் சைடில் நான் ட்ரை பண்ணுறேன்.
அப்படின்னடா பண்ண போகிற?
நாளைக்கு அந்த கம்பனில் நடக்கிற ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் job interview வில் கண்டிப்பாக நான் அட்டன் பண்ண போகிறேன்டா. என் அம்மாக்காக இந்த வேலையை நான் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். இந்த வேலை வாங்குறதுல இனிமே வர ஒரு ஒரு செகண்டும் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான். நாளைக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிறனோ இல்லையோ, அங்கே போய் யாராவது ஒரு ரெஃபரன்ஸை பிடிச்சே ஆகணும்டா.
என்ன பண்ணாலும் ஓகே, ஆனால் அடுத்த வாரம் நடக்க போகிற டிசைன் வேக்கன்சி மட்டும் எந்த எஃபெக்டாக வராத மாதிரி பார்த்துக்க.
இது எப்படி என் பேக்கில் வந்தது? நேம், குவாலிஃபிகேஷன், ரெஃபரன்ஸா?
Excuse me,
யா,
ஒரு சின்ன ஹெல்ப்.
சாரி.
இங்கே ரெஃப்
ஓ, உங்களை யார் ரெஃபர் பண்ணியிருக்காங்களோ அவங்கள ஃபில் பண்ணிடுங்க.
இல்லைங்க, என்னை யாரும் ரெஃபர் பண்ணலை.
ஓ,
அதான் உங்களை ரெஃபர் பண்ணவங்க டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சாரி, அதெல்லாம் முடியாது.
இல்லைங்க, உங்களை ரெஃபர் பண்ணவங்கக்கிட்ட ஃபோனில் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
interview வில் ஃபோன்லாம் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்கி. I'm really sorry.
ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அதான்.
ச்சே, இந்த ஆள் வாட்டில் லீவ் போட்டு போயிடறான். பொறுப்பெல்லாம் ஏன் தலையில் விழுந்து விழுது. ச்சே, இதை வேற என்ன பண்ணன்னு தெரியலையே. யாருங்க?
முத்து, இன்னைக்கு நடந்த interview ல என்னடா நீ ரெஃபர் பண்ண கேண்டிடேட்டு அந்த அளவுக்கு ஸ்டஃப் இல்லையடா.
ஆ சொல்லு. ஆ என்னாச்சு? ஓகே.
இன்னொருத்தர் ரெஃபர் பண்ண கேண்டிடேட்டு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். கண்டிப்பாக மேனேஜர் அவனை தான் வேலைக்கு எடுக்க போகிறாரு.
ஆமாம், அவன் யார் ரெஃபரன்ஸில் வந்தான்?
அதான்டா என் டீமில் புதுசாக ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்துருக்கான்ல, அவன் ரெஃபர் பண்ண பையன்டா.
ம் ம் ம்
சரி ஒன்று பண்ணு, நீ ரெஃபர் பண்ண பையன் எப்படி நல்ல காசு உள்ள பார்ட்டியா?
ம்
ஒரு முப்பதாயிரரூவா ரெடி பண்ண சொல்லு, வேலையை கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ம்
ஒரு அமௌண்ட் எடுத்து மேனேஜர்கிட்ட கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம். மிச்சத்தை நம்ம பார்த்து ஷேர் பண்ணி ரெண்டு பேரும் வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணலாம்டா.
ஓகே. ஆனால் கொஞ்சம்
டேய், அவனோட ட்ரைனிங் பீரியடில் அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கம்பெனிலேருந்து வரப்போகுது ஒரு இன்சென்டிவ் அமௌண்ட்டு, அதுவும் அக்கௌண்ட்டில் தானாக வரப்போகுது.
ஓகே, ஒரு இருபது நிமிஷம் டைம் கொடு. அதுக்குள்ளே ஒரு வேலையை முடிச்சுட்டு அந்த பையனை இதே எடுத்து கூட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே, பார்த்துக்கோ.
டன்.
டன்.
இவனுங்க பிளானை தடுத்தே ஆகணுமே.
வயிறு கட்டா முட்டான்னு சவுண்ட் வருது.
ஓகே.
எப்பா.
அச்சோ.
ஐயோ,
ராஸ்கல், டாய்லெட் தான் போறானா இல்லை வேற ஏதாவது பண்றானா? ஆ லூசு.
யோ என்னையா கண்ணாடியை பார்த்து தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க?
நத்திங் சார், யாருன்னே தெரில, அவன் பாட்டு கதை உடச்சிட்டு இருக்கிறான் பைத்தியக்காரன்.
யோ முத்துவை பாத்தியா?
இல்லையா? பார்க்கலையா சார்?
உன்னை போய் கேட்டேன் பாரு. இச்சிங் பண்ணுற ப்ராப்ளம் தாங்க முடியலடா.
ஆ
அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை சார், நான் இருக்கேன் சார். நீங்கள் மெயில் அனுப்புங்க சார். பார்த்துங்களா சார், நீங்கள் அனுப்புங்க. ஆ ஓகே.
டேய் முத்து, டேய் டேய் என்னடா ஆச்சு? டேய் பஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க, வாங்க சீக்கிரம் வாங்க.
ஐயோ, என்ன சார் ஆச்சு? என்ன சார் பேச்சு மூச்சு இல்ல?
மூச்சு இல்லையா? ஐயோ.
ஏய் என்னாச்சு?
யோ வழி விடியா முதல்ல, ரத்தம் வந்து மட்டும் சொல்ல தெரியுது, போய் பார்க்கலாம்ல.
ஆமாம், விட்டா நான் கேட்டேன் பாரு. Excuse me, what's your name?
Arul Ravichandran.
For what purpose you come for?
Interview.
Is it yours?
Yes sir.
Don't you have responsibility on your degree certificate? Huh? Was in front of the toilet?
Sorry sir.
Keep it safe, yeah.
Thank you sir.
ஒன்றும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத, எல்லாம் செக்கப் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. மெடிசன்ஸ் மட்டும் ஒழுங்காக சாப்பிடு, கவலைப்படாத. ஆனால் ரெண்டு டீ. டேய் நீ அதையே நினச்சி மனசு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதடா.
ம் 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 ம்
இரு டீ எடுத்துகிட்டு வரேன், மருந்து பத்திரமா பார்த்துக்க. டேய் வேற எதுவும் வேணாமா? டேய் என்னடா ம் மெடிசன்ஸ் எங்கடா?
அது
உன்னோட பெரிய தலைவலிடா. டேய் ஏன்டா இப்படி பண்ற? டேய் டீயே குடுறா, ஆறிட போகுது.
டாய்லெட் போனேன், சட்டியை போட்டேன், ஃப்ளஷ் பண்ணேன்,
டேய் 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 ஏன்டா பொறுடா, பக்கத்தில் ஆள் இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து பேசுறா.
அப்புறம் எப்படி மயக்கம் போட்டேன்?
இத்தோட ஸ்டாப் பண்றியா? புரியுதா? டீ எடுத்து குடுறா, எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறது.
என்னடா டேய் சொதப்பிட்டியடா. மயக்கம் போட்டால் தான் போட்டேன். நம்ம பிளான் முடிஞ்சதுக்கப்புறம் மயக்கம் போட்டக்கூடாது. இப்போ பாரு, லாஸ்ட்டில் என் மேனேஜர் எவன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணானோ அவனே வேலைக்கு எடுத்துக்கிட்டாரு. எல்லாத்தையும் சொதப்பி வேஸ்ட் பண்ணிட்டடா.
அதான்டா எனக்கும் தெரில. டாய்லெட் போனேன், சட்டியை போட்டேன், ஃப்ளஷ் பண்ணேன்.
டேய் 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 மானத்தை வாங்காத, வாடா வா போலாம்.
ஏ பர்ஸக்காண்டா.
ஏன்டா சொல்கிற? பொறுமையாரு, பாக்கெட்டில் செக் பண்ணி பாரு.
ஏ அதில் எட்டாயிரம் ரூபா வச்சுருந்தேன்டா. ஒருத்தன் கடன் வாங்க காசுடா, திருப்பி கொடுக்கலாம் எடுத்து வந்தேன்.
பர்ஸை ஹாஸ்பிட்டலில் மிஸ் பண்ணியிருப்பியோ?
டாய்லெட்டில் விழுந்திருக்குமோ?
சரி வா, நம்ம போய் அங்கே செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அங்கே தான் இருக்கும். ஏன்னா டாய்லெட்டில் இருந்த மாதிரி இல்லை. என்னடா
இல்லை ஃபோன் வருது. ஹலோ சார், சொல்லுங்கள் சார். சார் ஏன் பர்ஸ் தான் சார். சார் சார் அதில் எட்டாயிரம் ரூபா இருக்கேன் பாருங்க சார். சார் கொஞ்சம் நல்லா பாருங்கள் சார். சார் கொஞ்சம் பாருங்கள் சார், நல்லா பாருங்கள் sir. Sir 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 hello hello.
என்னடாச்சு? ஏய்
கால் பண்ணவன் பர்ஸில் காசு இல்லைன்னு சொல்லிட்டான்டா.
டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத,
நாளைக்கு வந்து கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் தரேன்னு சொல்லிட்டான்டா.
விட்றா, விசாரிச்சுக்கலாம்டா.
எட்டாயிரம் ரூபாடா.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா? டேய்
நாலு மணி நேரம்டா, நாய் மாதிரிடா. ஏடிஎம் வாசல் பண்ணா நின்று நாலு அக்கௌண்ட்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா மாறி மாறி பணத்தை எடுக்கும் போதும் போதும் ஆயிப்போச்சு. அப்படி எடுத்த பணத்தை போய் ஆட்டையை போட்டான்டா பரதேசி நாய்.
இருக்கிறவனுக்கெல்லாம் இம்சையை கொடுத்துட்டு முழிக்கிற மொழியை பாரு. சரிடா, டென்ஷன் ஆகாதடா. நாளைக்கு வரேன் தானே சொன்னான், அப்போ விசாரிச்சுக்கலாம். விடு விடு, கூல், டென்ஷன் ஆகாத, பார்த்துக்கலாம் வா.
எட்டாயிரம் ரூபாடா. அவன் தான் என்ன பண்றான்?
எடு.
ஹலோ, வந்துட்டீங்களா? என்ன கலர் சார் சட்டை போட்டிருக்கீங்க? ஆ அப்படியே கொஞ்சம் ரைட்டில் டர்ன் பண்ணுங்க. இந்த கை காட்டுற பாருங்க. வாங்க வாங்க, அப்படி வாங்க.
ஐயோ, இவனா? இவன் பர்சா அது? இவன் தான் முத்தையாவா?
ஆள் வர தோரணே சரியில்லையடா. டேய், நேற்று interview க்கு வந்தவன்டா.
எது நேற்று நடந்துச்சு அந்த interview லையா?
ஆமாம்,
அப்படிதான் தெரியுது. உன்கிட்ட பேச வர்றதுக்கு முன்னாடி கூட என் டிபார்ட்மெண்ட் ஆப்போசிட்டில் இவன் ரொம்ப டென்ஷனாக ஏதோ பண்ணாது இருந்தான்டா.
இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
கண்டிப்பாக இவனை விசாரிச்சா காசு எங்கே போச்சுன்னு தெரிஞ்சிடும். வரட்டும் வரட்டும்.
ம் வர்றான் வர்றான்.
Sir bus.
பர்ஸ் எங்கே கிடச்சது?
அது
அதில் இருந்த பணம் என்னாச்சு?
சார் எனக்கு எதுவும் தெரியாது சார். நான் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டேன் சார். பார்க்கல சார்.
டேய், நேற்று interview க்கு வந்தவன் தான் நீ?
ஆமாம் சார்.
உண்மையை சொல்லு.
சார் எனக்கு எதுவும் தெரியாது சார். நான் அப்படியே கொடுத்துட்டு சார்.
டேய்,
டேய் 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 டேய்
சார் தெரியாது சார்,
சொல்ல போறியா?
இருடா இருடா இருடா.
சீரியஸாக தெரியாது சார்.
பணம் என்னடா ஆச்சு?
சார் கையில் எடுத்தது அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டேன் சார். எனக்கு வந்து தெ
ரங்கராஜ் ரங்கராஜ் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சரிங்க, கோச்சிக்காதீங்க. சைடில் ஜிப்பில் இருந்ததை சரியா பார்க்கலங்க, கோச்சிக்காதீங்க. ரங்கராஜ், பணம் இருக்கு, நீ கொஞ்சம் டென்ஷன் ஆகாத.
பரவாயில்ல சார்.
நேற்று நடந்த interview வில் கிளியர் பண்ணிட்டாரு அவரு.
ம், நான் பார்த்த வரைக்கும் இவர் இல்லையே.
ஏன்
நான் application ஃபில் பண்ணும்போதே கெ கிளம்பிட்டேன் சார்.
ஏன் என்னாச்சு?
ரெஃபரன்ஸ் யாரும் இல்லை, அதான் கிளம்பிட்டேன் சார்.
சரி, உங்களுக்கு என்ன தெரியும்?
டிசைன் இன்ஜினியரிங்னா ரொம்ப இஷ்டம் sir. Solid works, ப்ரோஇ software நல்லா தெரியும் சார். பெஸ்ட் ப்ராஜெக்ட் அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
ஓ வாவ்.
Wow, great. சரி, என்ன ப்ராஜெக்ட்?
ஹேண்டிகேப்டுக்காக ஒரு வெஹிக்கிள் ரெடி பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அது சாலிட் ஒர்க் சாஃப்ட்வேரில் தான் சார் பண்ணியிருக்கேன்.
சரி, நம்ம கம்பெனியில் நடக்கிற அடுத்த வாரம் interview வில் நீங்கள் கொஞ்சம் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு சாலிட் ஒர்க்ஸ் தான் நல்லா தெரியும்ல, அதனால interview கொஞ்சம் அட்டன் பண்ணி பாருங்க.
ரெஃபரன்ஸ் எதுவும் இல்லை.
ரெஃபரன்ஸ் தானே, என்னோட ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட எம்ப்ளாய் ஐடியும் நேமையும் நோட் பண்ணிக்கோங்க.
ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருச்சுன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. என்னோட திறமையை காட்டுறதுக்கே இங்கே இன்னொருத்தனோட அடையாளம் தேவைப்படுதே. என்ன ரெஃபர் பண்ணுறதுனால இவனுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறது எனக்கு அன்றைக்கி புரியல. ஆனால் ஒரு வாரம் கழித்து அந்த கம்பெனியில் ப்ளேஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, என்ன ரெஃபர் பண்ணுறதுனால இவனுக்கு கம்பெனியாக பார்த்து ரெஃபரன்ஸ் இன்சென்டிவ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கம்பெனியும் வந்து interview அட்வர்டைஸ்மெண்ட் காசு கம்மி பண்ணுங்கிறதுக்காக எம்ப்ளாயீஸ்க்கு ரெஃபரன்ஸ் இன்சென்டிவ்னு ஒன்று கொடுக்கறதுனால தான் இதை வச்சு நாலு காசு சம்பாதிக்கலாம் போல இருக்கே அப்படின்னு கம்பெனிலே ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வெளியே கன்சல்டன்சி வரைக்கும் ஒரு லிங்க் மாதிரி ஃபார்ம் பண்ணி இதில் பல லட்சம் ஊழல் வரைக்கும் நடந்துட்டுருக்கு. இவனுங்க பண்ணுற கூத்துனால ஒவ்வொரு interview லையும் ஒரு திறமசாலி அஃபெக்ட் ஆகிறத நான் கண் கூட பார்த்துட்ருக்கேன். என்னால் என்ன பண்ண முடியும்? நான் சாதாரண எம்ப்ளாயாச்சு. ஆனால்
ஹலோ அப்பா, நான் பிளேஸ் ஆகிட்டேன்ப்பா. ஆமாப்பா, எல்லாத்துக்கும் காரணம் மேனேஜர் தான்ப்பா. மற்ற கம்பெனி மாதிரி ரெஃபரன்ஸ் கேட்பாங்கன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்ப்பா. ஆனாங்க அதெல்லாம் கேட்கவே இல்லைப்பா. என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தே எடுத்துக்கிட்டாருப்பா. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சுப்பா.
காசு பணம் துட்டு மணி மணி மணி.
சார்,
என்னடா தம்பி,
interview வில் செலக்ட் ஆகலைங்களே சார்.
என்னடா சொல்ற?
என்ன சார், காசு கொடுத்தா வேலை கன்ஃபார்ம் ஆயிருன்னு சொன்னீங்களே சார், அப்புறம் ஏன் சார் என்னை செலக்ட் பண்ணல?
உன்னோட ரெஸ்யூம் கொடு ஃபர்ஸ்ட். நீ இங்கேயே வெயிட் பண்ணு.
அருள், ஏன் நான் ரெஃபர் பண்ண பையனை செலக்ட் பண்ணாமல் விட்டீங்க?
தம்பி, கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
சார்.
டோர் க்ளோஸ் பண்ணி வெளியே வெயிட் பண்ணுப்பா. வேலை வேணும்னா அவனை முதல்ல திறமையை வளர்த்துட்டு வர சொல்லு. நீ சொன்னேங்கிற காரணத்துக்காக வேலைக்கு தகுதியே இல்லாதவன்லாம் என்னால் செலக்ட் பண்ண முடியாது. எனக்குன்னு ஒரு காலம், எனக்குன்னு ஒரு பதவி, மேனேஜர் அப்படிங்கிற பதவி வந்ததுக்கப்புறமா தான் ரெஃபரன்ஸுங்கிற ஒன்றே என் கம்பெனியில் என்னால் எதிர்த்து கேட்க முடிஞ்சுது. ரெஃபரன்ஸுங்கிறது சாதாரண விஷயமா போச்சு எல்லா ஃபீல்ட்லேயும். இதனால் ஒரு திறமசாலி அஃபெக்ட் ஆகுறாங்கிற மன உறுத்தலே இல்லாமல் நம்ம ஒவ்வொருத்தரும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தடுத்து நிறுத்தணும்னா கம்பெனியில் பெரிய பதவியில் இருக்கிறவனால தான் முடியும். அப்படி கம்பெனியில் பெரிய பதவியில் இருக்கிறவனுக்குலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், வேலை வேணும்னா திறமையை வளர்த்துட்டு வர சொல்லு. தயவுசெய்து பரிந்துரை செய்யாதே.